டிவி புகழ் கொடி கம்பம் ஆகுங்களே. தாமரை வருடும் வீணைகளே, எங்கள் விஐடி வேந்தர் புகழ் பாடுங்களே. வேலூர் தன்னில் கல்வி கதியானவர், அன்னை ராஜேஸ்வரிக்கு உயர் பதியானவர். வேலூர் தன்னில் கல்வி கதியானவர், அன்னை ராஜேஸ்வரிக்கு உயர் பதியானவர். அண்ணாவால் நாடாளுமன்ற பணி மிதித்தவர், சென்னை கோட்டையிலும் அன்று தடம் பதித்தவர், சென்னை கோட்டையிலும் அன்று தடம் பதித்தவர். தாமரை வருடும் வீணைகளே, எங்கள் விஐடி வேந்தர் புகழ் பாடுங்களே.
விழா நாயகர் எங்கள் வேந்தர் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். தலைமையேற்று வழிநடத்த வி ஜி சந்தோஷம் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். நமது நாடாளுமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். ஜெயா கல்வி குழும தலைவர் திரு கனகராஜ் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். நல்லி குப்புசாமி திரு ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். முனைவர் வி முத்து ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். மதிப்புறு முனைவர் மாதவ சின்ராஸ் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். முனைவர் வேதகிரி சண்முக சுந்தரம் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். திரு சுந்தரமூர்த்தி ஐயா அவர்களை ராஜேந்திரன் ஐயா, செல்வராசு ஐயா, தமிழ்மிகு ரா முத்தரசன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். மாநில செயலாளர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. தமிழ்மிகு மல்லை சத்யா சகோதரன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். துணை பொதுச் செயலாளர் மறுமலர்ச்சி திமுக. வழக்குரைஞர் அருள்மொழி அக்கா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். கொள்கை விளக்க செயலாளர் திராவிடர் கழகம். தமிழ் செம்மல் புலவர் வே பதுமனார் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். தமிழ் இயக்க பொருளாளர். சிபிஎம்மில் இருந்து டி கே ரங்கராஜன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். தமிழ்வேல் சிவாலயம் ஜே மோகன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். எங்கள் தமிழ் இயக்கத்தின் துணைத் தலைவர். எங்கள் பொதுச் செயலாளர் திரு அப்துல் காதர் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
சரி,
எங்கள் மாநில செயலாளர் சுகுமார் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
அம்மா அம்மா அம்மா.
தமிழ்மிகு எம் கிருஷ்ணசாமி ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். நாடாளுமன்ற மேனாள் உறுப்பினர். பேராமுனைவர் சாரதா நம்பி ஆரூரன் அம்மா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். துணை செயலாளர் தமிழ் இயக்கம். முதல் நிகழ்வாக குத்து விளக்கு ஏற்றுதல்.
அங்கே தான் இங்கே போகிறாங்க.
இடம் கனமா இருக்கு.
மேடம் மேடம் இங்கே வச்சிருங்க. வெயிட்டா இருக்காமா? நல்லா நல்லா மேடம் இங்கே இருக்கு. சார் கொஞ்சம் அப்படியே வந்து ஆ போதும் சார். சார் இங்கே இங்கே போதும், இங்கே போதும். ஆ போதும் போதும், அங்கேயே போதும் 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 கரெக்டாக இருக்கும்.
எல்லாம் ஒயிட் வந்துடலாம், எல்லாம் எல்லாம் ஒயிட் வந்துடலாம் சார். கேமரா யாரும் தூக்காதீங்க. ஆ அப்போ நீங்கள் மட்டும் தூக்கலாம்.
அவர் பின்னாடி அவரு இன்னும் கடை இன்னும் ஹைட்டு.
அதனால தான் யாரும்
எடுத்துட்டு வர சொல்லிருக்கேங்க. ராபர்ட் கிட்ட சொன்னேனே, ராபர்ட்
கொஞ்சம் இருங்க.
பெரிய வண்டி வேறங்க ஐயா.
சார் கொஞ்சம் பின்னாடி
அண்ணா கொஞ்சம் பின்னாடி. அண்ணா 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 அண்ணா
பின்னாடி வந்துடலாம். எல்லாம் எல்லாரும் நின்னுடு சார் ஒரு செகண்ட்
அண்ணா ஓயிடுவார் அவ்வளோதான். தலை தலை தலை.
சார்.
Sir சரி சார்.
மொபைல் மொபைல்
இது
மொபைல் இல்லை.
கட்டுக்காது கட்டுக்காதீங்க கண்டுக்காதீங்கப்பா கண்டுக்காதீங்கப்பா. அல்ல ராஜராஜன் சார் சார் வரல, நான் போகிறோம். அந்த சிக்கம்பர் எடுத்துங்க. ராஜராஜன் சார் கொஞ்சம் இப்படி சார். மேடம் இப்படி இப்படியா
மெழுகு வச்சு வச்சிருந்தா மெழுகு வச்சு வாங்க.
சொல்லிட்டேன். இப்படி கண்டு கண்டு கொஞ்சம் பாரு சார். அப்படியே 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 பாருங்க சார். அந்த பக்கம் இன்னும் கொஞ்சம். இல்லை இல்லை சார், அப்படியே அப்படியே அங்கே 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 இருங்க, அங்கே இருங்க.
அண்ணா உள்ள வராங்க. வேணாம் வேணாம், ஒன்று அண்ணா கொஞ்சம் சைடில் வேணாம் அண்ணா. அண்ணா
அங்கே போயிருக்கேன்.
இருப்பு ஐ பண்ண லைவ்ல லைவ்.
அண்ணா நீங்கள் கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா.
ஐயா
ஐயா இல்ல இல்ல தேவையில்லைங்க, அதனால தான் பிடிக்க மாட்டேங்குது. அதனால தான் கம்மி அடிச்சிட்டேன்.
ஒரு நாலு மெழுகுவர்த்தி வாங்கி வச்சுங்க.
ஐயா
இல்லாதவனிடம் இருந்து இருப்பவனுக்குங்கிறது கரெக்டா, இருப்பவன்கிட்ட இருந்து இல்லாதவனுக்கு சரியான இதுதான் இது. ஐயா.
அப்படியே கொஞ்சம் பேக் சார். தம்பி ஹலோ, இரு வெயிட் சார்.
கொஞ்சம் பேக்ல சார்,
சார் இப்படி வந்து
சரி
ம் வரேன்.
sir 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 திரும்ப சார்.
ஆ சரி, எடுத்து
ராபர்ட் செக்யூரிட்டி டீமோட ரெண்டு பேரும்.
ராபர்ட்.
அது மாதிரி இது வந்தார்.